வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு, அதாவது நானாட்டான் பகுதிக்கு வந்திருந்தோம். அந்த வந்த இடத்துல ஒரு ஆஹ், தையல் கலையகத்தை ஆஹ், பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அப்போ அந்த தையலில் மிக மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்க இருந்த அந்த பிள்ளையோட ஆஹ், கதைக்கிறதுக்கு ஒரு சொற்ப நேரம் வாய்ப்பு கிடைச்சது. கிட்டத்தட்ட அவருக்கு இருபத்தி ஒரு வயது. ஆஹ், மிக தீவிரமாக அந்த தையல் கலையில் அவ ஈடுபட்டு கொண்டிருந்தா. இப்ப அவசரமாக ஒரு யாருக்கோ கொடுக்கணும் என்று சொல்லி போட்டு அவ மிக தீவிரமாக அந்த தையலில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். அப்ப நாங்கள் இதில் என்னத்தை சொல்ல வாரோம்னா, கடந்த காலத்துல பாருங்கள், அநேகமான அநேகமான அஹ், அரசியல் பின்னணியை சார்ந்தவர்கள் வந்து நிறைய பேருக்கு இந்த தையல் எந்திரத்தை கொடுத்தாங்க. உண்மையாகவே இந்த தையல் எந்திரம் உரியவர்களுக்கு போய் சேர்ந்ததா என்றதுதான் கேள்வி. இதை நான் இந்த பிள்ளைகிட்ட கேட்டேன். ஆஹ் நல்ல பொருளாதார வசதி வாய்ப்பை கொண்டவ இல்லை இந்த பிள்ளை. ஆனால் கிட்டத்தட்ட அவ ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அவ பாவிக்கிற மெஷின் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் பெருமைன்னு நினைக்கிறேன். தன் சொந்த முயற்சியால இவ இன்றைக்கு தன் சொந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறான். யோசிச்சு பாருங்க, அந்த கொடுக்கப்பட்ட தையல் எந்திரம் இவருக்கும் கிடைச்சிருக்குமா இருந்தா இந்த பண முதலீடு வந்து அவருக்கு குறைவா இருக்கும். யோசிச்சு பாருங்கள். என்னை பொறுத்தவரையில நாங்கள் பார்த்திருக்கிறோம், நிறைய பேருக்கு தையல் எந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த தையல் எந்திரம் உரியவர்களுக்கு போய் சேரவில்லை. அந்த தையல் எந்திரத்தை பெற்றுக்கொண்டவர்கள் நிச்சயமாக அதை வைத்து அவர்கள் பயன் பெறவில்லை, பயன் அடையவில்லை. அடுத்தவர்களுக்கு அந்த ப- அந்த ப- ப- அடுத்தவர்களுக்கு அந்த மெஷினை விற்று வித்திருக்கின்றார்கள், விற்பனை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு கொடுத்த அஹ், தையல் எந்திரத்தை கொடுத்த அந்த அரசியல்வாதிகளோ அல்லாட்டி அஹ், முயற அல்லாத அல்லாட்டி நிறுவனம் சார்ந்தவர்களோ, நீங்க நேரடியா போய் கள விஜயத்தை செய்து நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா அங்க வீட்டுல அந்த தையல் எந்திரம் இருக்காது. அது வித்து நேரம் அதை சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க. ஆகவே இதை நாங்க யாருக்கு சொல்றோம்னு சொல்லி சொன்னால், இவ்வாறான தொழில் முயற்சிகளுக்கு உதவி செய்கிற அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அல்லாட்டி தொண்டு நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அல்லாட்டி ஏனைய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, உரியவர்களுக்கு உரிய விதத்தில் உங்களுடைய உதவிகளை செய்யுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு உங்களுக்கான கைமாறு உங்களுக்கு கிடைக்கும். என்னோட சொல்லிச்சுன்னா, எங்களை இந்த பிள்ளைய பார்த்தோம், இந்த பிள்ளையோட ஒரு பத்து நிமிஷம் தான் கலைச்சோம். அந்த பிள்ளைகிட்ட இருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில நாங்கள் இந்த கருத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கின்றோம். நிச்சயமாக இந்த பிள்ளை எதிர்காலத்துல ஒரு சிறந்த ஒரு ஒரு பிரப- பிரபல்யமான ஒரு தொழில் அதிபராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. என்னன்னு சொல்லி சொன்னா அவளோட வயது அப்படி. ஆகவே அவ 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 அவ- அவட அந்த ஆர்வத்தை நாங்கள் பாராட்டி அவருக்கு நாங்கள் சில ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறோம். ஏன்னா ஆகவே இந்த பிள்ளைகிட்ட இருந்து நாங்கள் கருத்தை பெறப்பட்ட கருத்தின் அடிப்படையில இதை நாங்கள் யாருக்கு சொல்றோம் என்று சொல்லி சொன்னால், அந்த உதவி செய்கிறவர்கள் உண்மையாகவே நீங்க எந்த உதவியை செய்தால் என்ன, உரியவர்களுக்கு உரிய உதவியை செய்யுங்கள். நிச்சயமாக அவ- அவர்கள் பலன் பெறுவார்கள்.
அவ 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 அவ- அவட அந்த ஆர்வத்தை நாங்கள் பாராட்டி அவங்க நாங்கள் சில ஆலோசனைகளை கொடுத்துருக்குறோம்.